நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிச்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் வணக்கம் செல்வகுமாரின் நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் தென்மேற்கு பருவமழையும் அக்டோபர் இருபத்தி ரெண்டு வரை அக்டோபர் மாத முற்பகுதியில் ஏற்படக்கூடிய வடகிழக்கு பருவமழை புள்ளி உரத்துடன் இணைந்த காற்று சுழற்சி காற்று திசை மாறும் மழை படிவோம் அதனைத் தொடர்ந்து அக்டோபர் இருபதிலிருந்து ஏற்படக்கூடிய வடகிழக்கு பருவமழை டிசம்பர் இறுதி வரை எப்படி இருக்கும் என்பதையும் இதில் பார்ப்போம் அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே இருபத்தி எட்டு செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு தற்பொழுது அறிமல் புயலானது கரை கடந்து செயலிழந்து கொண்டிருக்கிறது இன்னும் நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக அருணாச்சல பிரதேசத்தில் பயணித்து கொண்டிருக்கிறது கிட்டத்தட்ட தீவிர ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக ஒரு மண்டலத்திற்கும் தீவிர காற்றழுத்த அழுத்திற்கு ஒரு இடைப்பட்ட ஒரு வலுவான ஒரு நிகழ்வாக தான் இன்னும் போயிட்டுருக்கு இதன் காரணமாகத்தான் நேற்றைக்கும் பாலக்காட்டுக்கணவையில் மேற்கு காற்று ஈர்க்கப்பட்டது இந்த நிலையில் வளிமண்டல சுழற்சி வளிமண்டலத்தில் மேலடுக்கில் தொடர்ந்து நீடித்து கொண்டிருக்கிறது அரபிக்கடல் முதல் வங்கக்கடல் வரைக்கும் தென் தமிழ்நாட்டை இணைக்கும் வகையில் தென் தமிழ்நாட்டு தரைப்பகுதிக்கு மேலே கேரளா கடலோரமாக அரபிக்கடலின் மத்திய பகுதி புதிய காற்று சுழற்சியும் இலங்கைக்கும் அந்தமான கிடைப்பட்ட பகுதியில் ஒன்று உருவாகி இருக்கிறது வளிமண்டல சுழற்சி தான் எல்லாமே மேலடுக்கு சுழற்சி இதுதான் மேலடுக்கு சுழற்சி தான் படிப்படியாக மையத்துக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கீழறங்கி கடலோடு இணைந்த சுழற்சியாக மாதிரி பிறகு தாழ்வு நிலையா மாறி மையம் பிடிப்போம் இது ஆனால் இது எப்பொழுதுமே வரக்கூடிய ஜூன் முதல் வாரத்தில் வளிமண்டல சுழற்சியாகவோ கீடுக்கு சுழற்சியாக நீடிக்கும் இது ஒரு பெரிய அளவில் தீவிரம் அடையாது நேற்றைக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில் நல்ல மழை பெய்யும் மேற்கு பகுதியில் தென்மேற்கு பகுதியில் கடலோர பகுதிகளில் கொல்லங்கோடு மற்றும் குளைச்சல் அந்த பகுதி களியக்காவலை குழித்துறை இந்த பகுதியில் இன்றைக்கு அதோட தீவிரம் குறைந்துவிடும் புதிய மேலடுக்கு சுழற்சி முப்பத்தி முப்பதாம் தேதியை கேரளா கரையோரமாக நெருங்கி வந்து தென்மேற்கு பருவமழையை முப்பது அல்லது முப்பத்தி தேதிக்குள் முப்பத்தி தேதியே தென்மேற்கு பருவமழை தொடங்கிடும் ஆனால் பேரளவில் தான் தென்மேற்கு பருவமழையை திசை மாற்றி கொண்டு வரும் வளிமண்டல சுழற்சி தமிழ்நாட்டிலும் கேரளாவிலும் மேற்கு தொடர்ச்சி மலையிலும் மழைப்படுவை கொடுக்கும் அந்த புதிய வளிமண்டல சுழற்சி கீழுக்கு சுழற்சியாக வடகடலோர நெருக்கமாக வந்து வடகடலோரத்திற்கு மேலே நீடித்து தெற்கா ஆந்திரா கர்நாடகா புதுச்சேரி காரைக்கால் தமிழ்நாடு கேரளா மாகே ஏனாம் எல்லாத்திற்குமே மழைப்பிடிவை கொடுக்கும் தென்னிந்தியாவிற்கே மழைப்பிடிவை ஜூன் முதல் வாரத்தில் கொடுக்க போகுது இதில் கேரளா கர்நாடகா எல்லையோர தமிழ்நாட்டின் மாவட்டங்களுக்கும் தமிழ்நாடு எல்லையோர கேரளா கர்நாடகா பகுதிக்கும் ஒரு சிறப்பான மழைப்பிடிவை கொடுக்கும் கேரளாவிற்கும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் ஒரு நல்ல மழைப்பிடிவை கொடுக்கும் கேரளா தென்மேற்கு பருவமழையாகவும் தமிழ்நாடு கர் ஆந்திரப்பிரதேசம் கர்நாடகாவோட உள்பகுதி இதெல்லாமே காற்று சுழற்சி தென்மேற்கு பருவமழை இணைந்து வெப்பசலனத்துடன் இணைந்து பொழியும் இரண்டாவது வாரத்தில் நிகழ்வு வலுப்பெறும் இரண்டாவது வாரத்திலிருந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் அதே நேரத்தில் தமிழ்நாட்டிலும் வெப்பசல மழை தொடரும் மூன்றாவது நான்காவது வாரத்தில் மிகச்சிறப்பான ஒரு தென்மேற்கு பருவமழையை ஜூன் முதல் வாரம் மற்றும் ரெண்டாவது வாரத்தில் சரி மன்னிக்குவோம் ரெண்டாவது மூன்றாவது வாரத்திலே விட மூன்றாவது நான்காவது வாரம் மிகச்சிறப்பான ஒரு தென்மேற்கு பருவமழையை கொடுக்கும் ஒரு வலுவான நிகழ்வை உருவாக்கும் தமிழ்நாட்டிலும் மழைப்படிவு இருக்கும் கேரளாவிலும் இருக்கும் கர்நாடகாவிலும் இருக்கும் ஆந்திர பிரதேசம் இருக்கும் புதுச்சேரி காரைக்காலும் இருக்கும் ஆக தென் தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் மழைப்படிவு பெரும்பாலும் மதியத்துக்கு மேலே மாலை இரவு நள்ளிரவு அதிகாலை நேரத்தில் தான் இருக்கும் தென்மேற்கு பருவமழை என்பது தமிழ்நாடு தவிர்த்த பிற மாநிலங்களுக்கு என்றாலும் இந்த ஆண்டு காற்று சுழற்சி வளிமண்டலத்தில் நீடித்து தமிழ்நாட்டிற்கும் மழைப்பொழிவு கொடுக்கும் ஆனால் அது மதிய மாலை இரவு நள்ளிரவு அதிகாலை மழைப்பொழிவாக இருக்கும் பெரும்பாலும் காலையில் மழை பெருசாக இருக்காது பெரும்பாலான நாட்கள் இருக்காது சில நாட்கள் ஏதாவது நெருங்கி நெருங்கி ஏதாவது கொடுத்தாலும் காலையில் ஒரு தூரலை கொடுக்கலாம் அதிகாலையில் இருக்கும் அதுவும் அப்படிப்பட்ட மழைப்பொழிவு தான் தென்மேற்கு பருவமழை சாரல் மழைப்பொழிவு தொடங்கிட்டால் அது மேற்கு தொடர்ச்சி மலையில் இருபத்தி நாலு மணி நேரமும் சாரல் இருந்துட்டு இருக்கும் கனவாய் பகுதிகளில் எல்லாம் அது வேற தமிழ்நாட்டில் பெய்யக்கூடிய வெப்பசலனை சுழற்சி மழை என்பது மாலை இரவு மழைப்படிவாக இருக்கும் அதுவும் பரவலாக எல்லா இடத்துக்கும் தினம்சரி கொட்டாது ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் இடத்துல வழுத்து கணத்து அருகருகே குறைப்பாக அருகருகே ஒதுக்கி ஒதுக்கி இருக்கிறதில் இருக்கக்கூடிய இடங்களில் அடுத்தடுத்த நாட்களிலே கொட்டும் அப்படி பயப்பட வேண்டாம் அதிகமாகவும் பெய்து விடாது அதுக்காக ஒதுக்கிட்டும் போயிடாது இதுதான் நம்மளுடைய ஆய்வறிக்கை அடுத்தபடியாக ஒவ்வொரு மாதமும் ஜூன் எப்படி பிற்பகுதியில் தீவிரமடைதோ அதே போல் ஜூலைலையும் பதினைஞ்சி தேதிக்கு மேலே தான் தென்மேற்கு போகிற மழையும் தீவிரமாக இருக்கும் தமிழ்நாட்டில் மழைப்பிடிப்பும் தீவிரமாக இருக்கும் ஒவ்வொரு மாதமும் ஜூன் ஜூலை பிற்பகுதியில் தான் தெரியுது இந்த ஜூன்லேயும் பிற்பகுதியில் தான் தீவிரமாக இருக்கும் ஆனால் மழை இருக்கும் ஜூன் முற்பகுதியில் பெருசாக இருக்காது ஆனால் நல்ல ஒரு மழைப்படிப்பு அடைகளுக்கு நீர்வரத்தை கொடுக்கும் மழைப்படிப்பு ஜூன் பதினைந்து தேதியிலேருந்து நல்லா கூடும் போல் ஜூலை பதினைந்து மேலும் கூடும் ஆனால் ஜூலை முப்பதில் கொஞ்சம் தீவிரம் குறைவாக வட இந்தியாவில் முன்னேற்றத்தில் இருக்கும் ஜூலை பதினைந்து வரைக்கும் வட இந்தியாவில் முன்னேற்றத்தில் இருக்கும் ஜூலை பதினைந்துக்கு பிறகு நல்ல ஒரு பிக்க போயிட்டும் ஆகஸ்ட் செப்டம்பரில் ஒரு சிறப்பான தென்மேற்கு பருவமழை இருக்கும் தமிழ்நாட்டிலும் இருக்கும் எல்லா மாநிலங்களுக்குமே இருக்கும் இந்த ஆண்டு அரபிக்கடலோர மாநிலங்களுக்கும் தென் மாநிலங்களுக்கும் சிறப்பாக இருக்குது அரபிக்கடல் மாநிலங்கள்னால் குஜராத் வரைக்கும் கேரளாவிலேருந்து கன்னியாகுமரியிலேருந்து மாவட்டத்தில் முனையிலேருந்து போல் த தென் மாநிலங்களில் எல்லாமே ஆந்திரப்பிரதேசம் தெலுங்கானா வரைக்கும் தெற்கே உள்ள மாவட்டங்கள் மா மாநிலங்கள் தமிழ்நாடு கேரளா புதுச்சேரி காரைக்கால் மாகே எல்லாமே கர்நாடகா எல்லாமே தென்மேற்கு பருவமழை பின்மழை நிறைய மழைப்படிவை தரும் அணைகளை நிரப்போம் ஆனால் தொடக்கத்தில் மேட்டூரிலிருந்து தண்ணீர் விட அளவிற்கு உடனடியாக ஜூன் பன்னிரெண்டில் மழைப்படிவுக்கு வாய்ப்பு குறைவு ஜூன் பன்னிரெண்டில் தண்ணீர் திறப்பது என்பது கடினம்தான் ஆனால் நீர்வரத்து வந்து பத்தாயிரம் கொடுத்தால் கூட இல்லை அந்தளவுக்கு வரல மூவாயிரம் நாலாயிரம் வந்தால் கூட பதினோராயிரத்தி ஐநூறு கன்னாடி இருபத்தி நாலு மணி நேரம் வந்தால் ஒரு டிஎம்சி கிடைக்கும் நல்லா யோசிச்சுக்கணும் அது பதினாறு டிஎம்சி இருக்கிறத ஒரு டிஎம்சி கிடைச்சா பதினேழு ஆகும் தொண்ணூற்றி மூணுக்கும் பதினேழுக்கும் எங்கே பாதி கூட தண்ணி இல்லை பத் அதாவது பதினைந்து சதவீத தண்ணி தான் இருக்கு நூற்றூரத்துக்கு தொண்ணூற்றி மூணுக்கு பதினாறு டிஎம்சி தான் இருக்குது ஆக ஒரு பதினைந்து சதவீத தண்ணீர் தான் இப்போ இருக்குது ஆகவே இது பதினாறு சதவீதம் பதினேழு சதவீதமாகவே ஐம்பது சதவீதம் வந்தால் தான் திறப்பாங்க அது தாமதம் அடைப்படும் என்பதை தான் தெரியப்படுத்த விரும்புகிறேன் ஆனால் மேல் மழை இருக்கும் அணைகளை திறத்தும் அளவிற்கு முழுமையாக ஒரு நூறு நாட்களுக்கு தொடர்ச்சியாக தண்ணீர் திறக்கும் அளவிற்கு ஆரம்பத்தில் ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தாது ஆனால் இரண்டு மாதம் கழித்து ஒரு அறுபது நாள் கழித்து அணைகளை எழுபது நாள் கழித்து நன்றாக நிரப்பக்கூடிய மழைப்படிவு இருக்கிறது இதுதான் இதனைத் தொடர்ந்து வடகிழக்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி தொடங்கும் ஏற்கனவே சொல்லியிருக்கோம் தென்மேற்கு பருவமழையில் ஏற்கனவே கோடை மழையில் ஒரு நிகழ்வு உருவாகிட்டு தென்மேற்கு பருவமழையில் இன்று இரண்டு பெயர் வைக்கப்பட்ட ஒரு வலுவான நிகழ்வோ அல்லது பெயர் வைக்காமலே அதிக மழைப்பெடுமை கொடுக்கும் நிகழ்வுகளும் இருக்கிறது மழை தரும் நிகழ்வுகள் இருக்கிறது வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்பே இரண்டு மூன்று வலுவான நிகழ்வுகள் வங்கக்கடலிலும் அரபிக்கடலிலும் உருவாக வாய்ப்பு அதற்கு பிறகு வடகிழக்கு பருவமழை காலத்தில் இன்னும் வலுவாகும் நிகழ்வுகள் காரணம் லானினா அமைப்பு நெகட்டிவ் ஐவோடி இது என்ன என்ன அர்த்தம் இலங்கையிலேருந்து பிலிப்பைன்ஸ் வரைக்கும் உள்ள கடற்பகுதி சூடாகிறதுதால் லானினா அமைப்பு நெகட்டிவ் வைபோடியோட அமைப்பு அதாவது லானினா என்பது பசிபிக் பெருங்களுடன் ஆசிய பக்கம் சூடாவது நெகட்டிவ் வைவோடி என்பது இலங்கையிலேருந்து தீவு வரைக்கும் உள்ள கடற்பகுதி சூடாவது ஆகவே கோட்டை இந்திய பெருங்கடல் வங்கக்கலோட தெற்கு பகுதி சூடாவதும் நிகழ்வுகள் வரவேற்கையும் நிகழ்வுகளை தீவிரப்படுத்தவும் நல்ல மழைப்பிடிவு தரையும் வடகிழக்கு பருவமழை சாதகமாக இருக்கும் நிறைய மழைப்பொடி வடகிழக்கு பருமொழி இருக்குது என்பதை புரிந்து கொண்டு வானிலை ஆய்வர்களுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி லாபம் அவமுடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி